வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சென்னையின் சிறந்த தீவிர சிகிச்சை மருத்துவமனையாக திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை தேர்வு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் தென் இந்தியா மற்றும் சென்னை நகரில் செயல்பட்டு வரும் மருத்துவமனைகளில் சிறந்த மருத்துவமனைக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் சிறந்த மருத்துவமனைகளுக்கான விருதுகள் வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஹிந்தி நடிகர் அனில் கபூர் கலந்து கொண்டு சிறந்த மருத்துவமனைகளுக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கினார். இந்த வகையில் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் ஷீலா சத்யகுமார் ஆகியோரின் மேலாண்மை இயக்கத்தில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வட சென்னை திருவொற்றியூரில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனையை ஐசியு என்ற தீவிர சிகிச்சைக்கான சிறந்த மருத்துவமனையாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை தேர்ந்தெடுத்ததைத் தொடர்ந்து சுகம் மருத்துவமனைக்கான விருது மற்றும் சான்றிதழை டாக்டர் ஜிபியா அருண்குமார் மற்றும் டாக்டர் சிந்தியா கிருபாகரன் ஆகியோரிடம் ஹிந்தி நடிகர் அனில் கபூர் வழங்கினார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் ஒவ்வொரு வருடமும் வழங்கும் சிறந்த மருத்துவமனைகளுக்கான விருது பட்டியலில் திருவொற்றியூர் மற்றும் பல்லாவரம் குரோம்பேட்டை சுகம் மருத்துவமனை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மிக குறிப்பிடத்தக்கது.